ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, form 5 அதாவது நேஷனல் ஹாலிடேஸ்க்கு எப்படி பர்மிஷன் வாங்குறது factory ஆக்டில் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நம்ம form 5 வாங்கியிருப்போம் இல்லைங்களா, ஒரு 9 ஹாலிடேஸ்க்கு பர்மிஷன் வாங்கியிருப்போம் இல்லையா? அந்த ஹாலிடேஸ்க்குலாம் working வச்சிருந்தோம் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல working வச்சிருக்கோம் அப்படின்னா எப்படி factory ஆக்டில் பர்மிஷன் வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது HR help desk, நான் தினேஷ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பர்மிஷனுக்கு தேவையான ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் லெட்டர். கவரிங் லெட்டர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா form 5A letter அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பின்னாடி அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். தேர்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா worker details with wages and signature அதே இருக்கும். ஸோ இப்போ பார்க்கலாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கவரிங் லெட்டர். கவரிங் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பெறுநர் வந்துட்டு யார், factory ஆக்டில் இருக்க அட்ரஸ், உங்கள் factory act பக்கத்தில் எங்கே இருக்கோ, IF office எங்கே இருக்கோ அதோட அட்ரஸ் வந்து போட்டிருக்கோம். இது வந்து திருப்பூர்ல இருக்கனால திருப்பூர்ல இருக்க ஒரு அட்ரஸ் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ டீட்டெயிலாக பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தொழிற்சாலையில் குறித்த நேரத்தில் ஆர்டர் அனுப்ப வேண்டியிருக்க காரணத்தினால் வரும் 1/5/24 தொழிலாளர் தினம் அன்று வேலை செய்ய அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் 1/5/2024 அன்று பணிபுரிய தொழிலாளர்களின் கையொப்பமிட்ட படிவம் form 5A இத்துடன் இக்கடிதத்துடன் இணைத்துள்ளோம். நன்றி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் லெட்டரோட ஃபார்மேட். இது சிம்பிளாக தான் இருக்குங்க. இந்த ஃபார்மேட்டில் போட்டாலே போதும். இந்த தொழிலாளர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். நீங்கள் வந்துட்டு அந்த அந்த எந்த ஹாலிடேக்கு வாங்குறீங்களோ அந்த ஹாலிடேஸை அங்கே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். அந்த டேட்டோட அந்த ஹாலிடேஸ் நேம் என்னவோ அதை போட்டுக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு வாங்குறீங்கன்னா பொங்கல் போட்டுக்கோங்க. என்ன இதுக்கு வாங்குறீங்களோ அதை போட்டுக்கோங்க. ஆயுத பூஜைக்கு ஒரு டைம் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வாங்குவாங்க. ஸோ அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனி லெட்டர் பேரில் எடுக்கணும். கம்பெனி லெட்டர் பேரில் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனியோட அட்ரஸ் அந்த டீட்டெயிலாக இருக்கு இல்லையா, அதனால கம்பெனி லெட்டர் பேரில் தான் எடுக்கணும், வேறு எதுலையும் எடுக்கக்கூடாது. ஸோ வந்துட்டு நீங்கள் கவரிங் லெட்டர் எடுத்தீங்க அப்படின்னா கவரிங் லெட்டரில் உங்கள் அட்ரஸ் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அனுப்புனர் போட தேவையில்லை. ஸோ இது வந்து கவரிங் லெட்டரில் மறக்காமல் எடுத்துக்கோங்க. கீழே வந்துட்டு ஆத்தரைசில் வச்சு சைன் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா form 5A letter. Form 5A letter வந்து எப்படி இருக்கும்னா இதுதான் பாருங்கள் form 5A letter. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிபி நம்பர், அதாவது ஃபேக்ட்ரி லைசன்ஸ் நம்பர் இருக்கு இல்லையா, ஃபேக்ட்ரி லைசன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து இந்த இடத்துல போட்டுட்டு கீழே வந்து இந்த ஃபார்மேட் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மேட் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதில் மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் கேட்டிங்கன்னா கூட நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்கும் அப்படின்னா எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம ட்வைஸ் வேஜஸ், அதாவது இரட்டிப்பு சம்பளம் கொடுக்குறோம். அன்னைக்கு மே தினத்துக்கு நாங்கள் வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டு சம்பளமாக கொடுக்குறோம், டபுள் வேஜஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல போட்டிருக்கோம். இதில் வந்து ஆக்ட் என்ன ஆக்ட்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக போட்டிருக்குது. என்ன கிளாஸில் வருமோன்னு சொல்லியும் டீட்டெயிலாக போட்டிருக்கு. இந்த லெட்டருமே நீங்கள் வந்து லெட்டர் பேடில் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதில் ஃபார் சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லெட்டரில் எந்த சைன் வைக்கிறீங்களோ, ஃபஸ்ட் லெட்டரில் ஃபார் சீல் ஆத்தரைஸ் சீல் மட்டும் வச்சுருக்கீங்கன்னா இதில் அதே தான் வைக்கணும், அவங்களே தான் சைன் பண்ணணும். இல்லை ப்ரொப்ரேட்டர் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரே சீல் தான் வைக்கணும், சேஞ்ச் பண்ணி வைக்கக்கூடாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது worker list with wages and signature. இது வந்து எப்படி ஃபில் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸல் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸல் ஷீட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிட்டு மேலே வந்து கம்பெனி நேம் போட்டுக்கோங்க. அதில் serial number, name, wages, signature இதனால இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து யார் யாரெல்லாம் அன்னைக்கு ஒர்க் பண்ண போகிறாங்களோ அதில் எல்லார் பேரும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் பேர் கூட விட்டுறாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு IF ஆஃபீஸ்லேருந்து வந்து செக் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னா இந்த நேம் லிஸ்ட் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் நோட்டீஸ் போர்ட்லேயும் போட்டிருக்கணும். நோட்டீஸ் போர்ட்லேயும் நீங்கள் வந்து அங்கே அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டரையும் இதையும் வந்துட்டு நீங்கள் போட்டிருக்கணும். அப்போ தான் இதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இதில் இருக்கவங்க தான் இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ இதுவை பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் லெட்டர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த மாதிரி வைக்கணும். கீழே வந்து சீல் வச்சு இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். இது கூடவே நீங்கள் வந்து ஒர்க்கர் லிஸ்ட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு சைன் வாங்கி அவங்களோட வேஜஸ் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா IF ஆஃபீஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், சீல் வச்சு சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச அப்ரூவல். இதை வந்துட்டு நம்ம நோட்டீஸ் போர்டில் போட்டு வச்சுருக்கணும். ஸோ யாராவது வந்து செக் பண்ணால் கூட இதை தான் செக் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 5, அதாவது ஹாலிடேஸ் வந்து பர்மிஷன் வாங்குறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம HR help desk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். So thank you so much.